வணக்கம். எனது நூல்களை பற்றி நான் நிறைய சொல்லிட்டு வரேன். அதை புற வாசிக்க போகிறேன், அது வேறு வகை. இருந்தாலும் ஒரு அறிமுகம் மாதிரி, ஒரு டீசர் வெளியிட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி நான் சொல்லிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ சமீபத்தில் வெளியிட்ட புத்தகங்களில் இன்னும் வெளியீடு கூட செய்யலை அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா கொரோனா வந்ததுனால வெளியிட யோசனை இல்லை. எழுதின புத்தகம் எதுன்னு கேட்டிங்கன்னா, கற்றதை சொல்லவா மற்றதையும் சொல்லவா, இதுதான் அதனுடைய தலைப்பு. கற்றதும் பெற்றதும்னு சுஜாதா அவர்கள் எழுதியிருப்பார். நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, நான் படித்த விஷயம் மட்டும் இல்லாமல் நான் பயணப்பட்ட போது எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லியிருப்பேன். சரி, நான் எப்படி புத்தகம் எழுதுகிறேன், ஏன் எழுதுகிறேன், இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். ஒரு முக்கியமாக தெரிஞ்சுங்க, ஏதாவது ஒரு பத்திரிக்கையில் நீங்கள் இதில் தொடர்ந்து எழுதுங்க அப்படின்னு யாராவது கேட்குறப்ப தான் நான் எழுத ஆரம்பிப்பேன். அவ்வளோ பெரிய ஆளா நீ அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்படி எழுத சொன்னால் தான் நாங்கள் நம்ம எழுத முடியும். இப்போ நான் ஜெயா டிவியில் தொடர்ந்து பதினெட்டு வருஷம் காலையில் இன்றைய சிந்தனை சிந்திக்க செல்மடங்கள்னு பேசினேன். பேசணுமேங்கிறதுக்காக நான் படித்தேன், படிச்சுட்டேங்கிறதுக்காக பேசினேன், கேட்டுட்டாங்களேங்கிறதுக்காக எழுதணும், எழுதிட்டோங்கிறதுனால அதை புத்தகமாக்கணும். புத்தகமாக்கி அதை விற்க தெரியாது, அது வேறு விஷயம் எனக்கு. ஆனாலும் இப்போ நாங்கள் kindle இருக்கிறதுனால அதை நாங்கள் இதில் இதில் போட்டுறோம், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். கற்றதை சொல்லவா மற்றதையும் சொல்லவா எப்படி எழுதுறேன்னு கேட்டிங்கன்னா, ஹிந்து தமிழ் திசை பத்திரிகை ஆரம்பித்தப்ப அதனுடைய ஆசிரியர் அசோகன் அவர்கள், அதில் முதல்ல சக்தி விகடனில் இருந்த ராம்ஜி அவர்கள் அதிலிருந்து எனக்கு ஒரு நாள் பே பேசினார். இப்போ காமதேனுன்னு ஒன்று ஆன்லைனில் நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். ஹிந்து தமிழ் திசையே காமதேனுங்கிற ஒரு மாத இதழ் மாதிரி வரப்போகுது, அதில் நீங்கள் எழுதுங்களேன் அப்படின்னு ஒரு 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 வாய்ப்பு கொடுத்தாங்க. பாருங்கள், நம்ம வந்து பேனா எழுதிக்கிட்டு இருந்தோம், பேப்பரில் எழுதிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆன்லைனுக்கு வந்துட்டோம். பேனா பேப்பர்லாம் மாதிரி கம்ப்யூட்டர் வந்து ஆன்லைனுக்கு வந்துட்டோம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆன்லைனில் எழுதுகிறோம்னு சொன்னோடனே என்ன எழுதலாம் அப்படின்னோடனே உங்கள் விருப்பப்படி எழுதுங்க நாங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு வாரம் நான் படித்ததை சொல்லுவேன், ஒரு வாரம் நான் பயணப்பட்டதையும் மற்றதையும் சொல்லுவேன். இது மாதிரி இதில் இருபது கட்டுரைகள் இருக்கும். முதல் கட்டுரை எப்படின்னா, ஆற்றுப்படைன்னா என்ன, அப் ஆற்றுப்படைன்னா அப்படின்னு ஆரம்பிக்கும். ஒன்றும் இல்லைங்க, தொல்காப்பியத்தில் வரக்கூடிய செய்தி இது. ஆற்றுப்படுத்துதல், ஆறுன்னா வழி. கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உருளத் தோன்றி பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுரி சென்று பயணத்தில் சொன்ன பக்கமும், இப்படி தான் ஆரம்பிப்பேன் நான்.
உடனே கீழே வச்சிடாதீங்க புஸ்தகத்தை. ஒன்றும் இல்லை, கூத்தர் கூத்தாடுறவங்க, பாணர் பாட்டு பாடுறவங்க, பொருணர் போலச் செய்பவர்கள், விரலி, இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா பொருள் பெற்று வருவாங்களாம். பொருள் பெற்று வந்த பிறகு பொருள் பெறாமல் இருக்கக்கூடியவங்களை பார்த்து, நீங்கள் அந்த பெரிய அரசனை போய் பார்த்தீங்கன்னா, ஜமீன்தாரை போய் பார்த்தீங்கன்னா, செல்வந்தரை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிடைக்கும். போகிற வழி இதுதான், இந்த வழியை போய் இந்த வழியை போய் இந்த வழியை போனீங்கன்னா அந்த அரண்மனை வரும் என்று அவர்களுக்கு செல்லுகிற வழியை சொல்லுவது ஆற்றுப்படை. நல்ல படம் பார்த்தா இந்த தேட்டர் நடக்குது, இப்படி கூடி போ, நல்ல சாப்பாடு சாப்பிட்டா இந்த ஹோட்டலில் கிடைக்குது, இப்படி இப்படி போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது ஆற்றுப்படுத்துகிற குணம் இன்றைக்கு உண்டு. அதுதானங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுறேன்னு சொல்கிறோம்ல, ப பதிவு செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறோம்ல. இந்த பகிர்ந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறத ஆற்றுப்படைன்னு வச்சுக்கலாங்க. இதை தான் நான் முதல்ல நான் கற்றதை சொல்கிறேன். சரி, பெற்றதை சொல்கிறது தான் என்ன அப்படின்னா, பேச போகிற இடத்துலலாம் அப்படி ஒன்றும் நம்மளை வந்து மேலதாளத்தோடு வரவேற்க மாட்டாங்க. எப்படி நடக்கும் அப்படிங்கிறது ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன். ஈரோட்டுக்கு பக்கத்தில், பெருந்துறைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பேச போக வேண்டியிருந்துச்சு. இரவெல்லாம் பயணப்பட்டு காலையில் போய் அந்த ஊர் ஸ்டேஷனில் இறங்குறேன். கடும் குளிர். நான் இறங்குனது நான் ஒரு ஆளாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன், யாரையும் காணோம், இருட்டாக இருக்குது. ஸ்டேஷன் மாஸ்டர் கொடி காமிச்சிட்டு உள்ளே போயிட்டார். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேருந்து ஒரு நாற்காலியில் அப்படி நடுங்கிட்டே உட்காந்துருந்தேன். அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஒருத்தர் வந்து அவரும் நடுங்கிட்டே வந்து என் பக்கத்தில் உட்காந்துருந்தார். காமன் நேரம் ஆச்சு. அப்போ எல்லாம் செல்ஃபோன் கிடையாது. இவர் எனக்கு அது ஃபோன் நம்பரும் தெரியல, மறந்து போச்சு. உட்காந்துக்கிட்டே இருக்கேன். அரை மணி நேரம் ஆச்சு. குளிர் தாங்க முடியல, டீ கடையும் திறக்கல, ஒன்றும் திறக்கல. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட நான் கேட்டேன், ஐயா நான் வந்து வெளியூர்காரன், இப்படி இங்கே ஒரு பள்ளியில் பேச வந்திருக்கேன், அப்படி பேச வந்திருக்கிறதுனால நான் அங்கே போகணும், அதுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியுமான்னு கேட்டேன். அவர் கட்டாயம் உதவி செய்ய முடியும், ஏன்னா உங்களை கூப்பிட வந்தது நான் தான் அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அரை மணி நேரமாக என் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு. நான் சற்று கொஞ்சம் கோபத்தோடு கேட்டேன், ஏங்க நீங்கள் தான் நீங்கன்னு சொல்லியிருக்க வேண்டாமா அப்படின்னு நான் கேட்டேன். அவர் பதிலுக்கு நீங்கள் தான் நீங்கள் நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டார். இந்த கேள்வி நல்லா இருக்குது, நீங்கள் நீங்கள் தானா, நாங்கள் என்ன பண்ணுறது? அப்புறம் ஒரு வழியாக கூட்டிகிட்டு போய் ட்ராவலர்ஸ் பங்களால் தங்க வச்சுட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் நல்லா ஓய்வு எடுக்கணும். சரின்னு கதவை போட்டினேன். அந் அங்கேருந்த அந்த இவர் ஓடி வந்து, மேனேஜர் ஓடி வந்து, நீங்கள் நல்லா ஓய்வு எடுக்கணும்னு ஹெட்மாஸ்டர் சொல்லி விட்டுருக்காரு. சரின்னு. அப்புறம் அங்கே இருக்க லோக்கல் ஃபோன் அடித்தது, எடுத்தேன், நீங்கள் நல்லா ஓய்வு எடுக்கணும்னு ஹெட்மாஸ்டர் சொல்லியிருக்காரு. சரின்னு சொன்னேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து டீ கொடுக்க வந்த பையன் நீங்கள் ஓய்வு எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏறத்தாழ ஒம்போதரை வரைக்கும் ஓய்வு எடுக்கிறதுக்காக எல்லாரும் வந்து எனக்கு அந்த ஊர் panchayat board president, councillor, ward councillor, அப்புறம் போன வந்தவங்க, ஓய்வு பெற்ற இவங்க, என்னுடைய பழைய மாணவர்கள், அநேகமாக எல்லாருமே ஓய்வு எடுக்க சொன்னாங்க.
ஆறு அஞ்சரை மணிக்கு இறங்கினவன் ஒம்போதரை வரைக்கும் நான் ஓய்வெடுக்கணுங்கிற விஷயத்தை எல்லாரும் சொன்னதை கேட்டு நான் எப்படி யோசிச்சிருப்பேன்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ நான் மேடைக்கு போகிறதுக்குள்ளேயே இவ்வளோ பாட்டு இருந்தால் மேடையில் என்னைய அறிமுகம் பண்ணுறோம்னு சில பேர் வருவாங்கள்ல, அதை சொல்கிறதா இருந்தால் நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணுங்க, அப்போ தான் அது சரியாக இருக்கும். இப்படி தான் அந்த கட்டுரையை முடிச்சிருப்பேன். நீங்கள் படித்து பாருங்கள். நான் சொன்னபோது கூட உங்களுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்காது. நான் பட்ட பாட்டை சொன்னதை தான் பெற்றதை சொல்லவான்னு அதில் சொல்லியிருப்பேன். அப்போ இந்த இருபது கட்டுரையை நீங்கள் வாசிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல நூல்கள் அறிமுகமும் இருக்கும், நல்ல பயண அனுபவமும் என் மூலம் கிடைக்கும். கற்றதை சொல்லவா மற்றதையும் சொல்லவா, கிண்டலில் என்னுடைய புத்தகம் இருக்குது, படித்து பாருங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், ஆற்றுப்படுத்துங்கள். அதுதான் சிறப்பு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க, பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.